எல்லாருக்கும் வணக்கம் தம்பி பிரசாந்த் பாண்டியராஜுடைய இயக்கத்தில் மாமன் படத்தோட பிரஸ்ஸோ முடிஞ்சு உங்களை சந்திக்கிறோம் இந்த தருணம் வந்து எப்படி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க அந்த படத்தில் அந்த எங்கள் அக்காவுக்கு குழந்த குழந்த அந்த குழந்தைய வாங்கறதுக்கு எப்படி எல்லோரும் வெளியில் நின்றுமோ அப்படி ஒரு சூழல் இப்போ நிற்கிது அந்த மாதிரி தான் வெளியில் நின்றா நீங்கள் உள்ளேருந்து வர்றப்ப உங்கள்கிட்ட என்ன ஒரு பதில் வருது அப்படின்னு என்ன நினச்சி இந்த படத்தை இயக்கம் எடுத்தாரோ என்ன நினச்சி இந்த படத்தை இந்த கதையை நான் பண்ணி நினைச்சனும் அக்கனோட உழைப்பும் எல்லாமே கணக்கு பதில் ஃபிரஸ்ட் இருந்து வந்துருச்சு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அப்படின்னு எல்லாத்தையும் அழுக வச்சிருச்சு நிறைய பேர் ஒரு ஒரே ஒரு வார்த்தை அக்கான்னு சொல்ல தம்பி என் அக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போனாங்க ஒரு படைப்புக்கு ஒரு படைப்புக்கு இதை விட வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான் அவ்வளோ பேர் எனக்கு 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 எங்கள் அக்கா யாவும் வருது எனக்கு எங்கள் மாமா யாவும் வருது ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனாங்க குழந்தைகிட்ட பேசுன ரொம்ப நாள் ஆச்சு அந்த குழந்தைக்கு படத்துக்கு ஃபோன் பண்ணும் போல் இருக்குது அப்படின்றாங்க இதுதான் இந்த படத்தோட வெற்றியாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் கிட்ட ஃபஸ்ட்டு மெயின் அது தான் கிட்ட ஒரு நல்ல படமாக நல்ல படைப்பாக இந்த படம் வந்துட்டு நான் நம்புகிறேன் நீங்கள் எல்லோரும் வச்சு உங்கள் முன்னாடி தான் சொல்கிறேன் இதுக்கப்புறமே இதை மக்கள் மட்டும் கரெக்டாக இதை கொண்டு போய் இதே மாதிரி ஒரு ரிசல்ட்டு ஆடி நான் வரும்னு நான் நம்புகிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் அப்போது எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஆஃப்டர் ஒரு ஃபெயிலியர் அப்புறம் விலங்கை வந்து நான் எங்கே இருந்து எனக்கு தெரியும் விலங்கை வந்து இதே ப்ரஷோவில் தான் வந்து என்னை இவ்வளோ இப்படி ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கான காரணமாக இருந்தது இந்த ரிவ்யூவர்ஸும் இந்த பத்திரிகையாளர்களும் மீம் கிரியேட்டர்ஸும் யூடியூபர்ஸும் தான் என்னை வந்து உருவாக்குறதா நான் நம்புகிறேன் மாதிரி இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லோரும் சொல்கிறத வச்சு நம்புகிறேன் இதையும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்கன்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ எல்லாேருக்கும் வணக்கம் நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நல்ல ஃபீட்பேக் அடிச்சிருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப இமோஷனலாக ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் வெளியில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பாக தேவைங்க இந்த பாண்ட்ஸ் இந்த இந்த உறவுகள் பற்றி வந்து இப்போ இருக்கிற இந்த குட்டி ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து நிறைய சொல்லப்படலை டைம் இல்லை சொல்கிறதுக்கு யாருக்குமே இப்படி படங்கள் வந்து வருஷத்தில் ஒரு படம் இப்படி வந்துச்சுன்னா நல்லா அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகும் எல்லாரோட பாண்ட்ஸ் எல்லாரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அப்படி சேராதவங்க சேருவாங்க இப்படி நமக்கு இல்லையேன் தூரமாக இருக்கிறாங்க இப்போ எல்லாருமே எல்லோரும் இப்போ சேருவாங்க குடும்ப குடும்பமாக போய் படம் பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சு எனக்கு என்னென்னா இந்த மாதிரி படம் வந்து இப்படி ஒரு படத்தை வந்து கேவி சார் இல்லையே பார்க்கறதுக்கு நினச்சேன்னா அவர் இந்த படத்தை பார்த்துருந்தாருன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு வாழ்த்து மடையிலே எழுதியிருப்பாரு ஒரு எடிட்டிங்க்கும் மியூசிக்கும் டைரக்டருக்கும் ஆர்டிஸ்ட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் அவர் வந்து லெட்டர் கொடுப்பாரு எப்படி நம்ம பண்ணியிருக்கோங்கிறது அவர் இல்லையே இந்த படம் பார்க்குறதுக்குன்னு நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இந்த படத்தை பற்றி எனக்கு அவ்வளோ பொக்கிஷமாக தெரியுது தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து சேர்க்கணும் நீங்கள் எல்லாேருக்கும் சேர்க்கணும் நீங்கள் தான் முதல்ல யூ ஆர் த ஸ்பைனல் கார்ட் மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும் எல்லாரும் படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க தியேட்டர்ல பாருங்க. थैंक यू. எல்லार्ருக்கும் थैंक यू. எலி கி சார் வாங்க. கம் ஒரு கொடம் வந்து ஒரு சின்ன மாதிரி பேட்டியிருந்தீங்க நடிப்பேன் அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிருந்தீங்க அதே நேரம் இன்னொரு ஹீரோன்னா கூட அதுல என்னுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நீங்க இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு கதாநாயகனாகவே மாறுன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்ன கதை கதையின் நாயகனா இனிமே கதாநாயகனா இல்ல கதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கும் அந்த அளவுக்கு எல்லா கீழே கூட சேர்ந்து நினைப்பீங்களா அதான் இப்போ உங்க பார்வைக்கு உங்களுக்கு எனக்கு ஏத்துக்கிற மாதிரி ஒரு ரோல் தான் எப்பவுமே இருக்கும் எனக்கு இப்படி கேட்டா தான் ஸோ உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி சாரிங்க உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி ரோல்ல தான் எப்பவுமே நடிக்கும் நினைக்கிறேன் இதுவுமே அந்த இன்பான்ற ஒரு கேரக்டர் கதையை ரொம்ப மீறாம மற்ற ஆளுகளை ரொம்ப மீறாம

ஆனால் போன படத்தில் அண்ணனே திட்டினார் ரொம்ப கெட்ட வார்த்தையாக இருக்குன்னு அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வைலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு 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 லவ் ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அதை பண்ணி அடுத்த படத்தில் அண்ணன் சொல்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஃபுல் படமாக எடுத்து பயிர் எப்படி சார் செலக்ட் பண்ணுங்க பயங்கரமாக பண்ணியிருந்தாரு அண்ணன் கதை சொன்னார் கதை சொல்கிறப்ப இவன் ஞாபகம் வந்தான் சார் வீட்லேயே ஒருத்தர் இருக்கானேன்னு சொல்லி ட்ரைன் பண்ணி அதனால நடிச்சிருக்காங்க சூரிய அடுத்த கதை வச்சிருக்கீங்களா இருக்குங்க அது எப்போ தேவைப்படுது அப்புறத்துக்கு அதுக்கு